விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் எழுநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா புதுச்சத்திரம் பாவை காலேஜுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பாச்சல் ரோடு இருக்குது அதில் உள்ளே போனீங்க அப்படின்னா கடைசியாக லாஸ்ட் எண்டில் பார்த்திங்கன்னா போடிநாயக்கம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம் இது கேட்டக் சோலார் ஈபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நாமக்கல் மாவட்டத்தில் எழுநூறு அடி போர்வல் ஆழத்திற்கான மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல மொத்தம் பார்த்திங்கன்னா எட்நூறு அடிக்கான போர்வல் ஆளம் இருக்குது எழுநூறு அடிக்கு மோட்டர் நிப்பாட்டி கொடுத்து ஒரு மூணு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் இங்கே டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் பரப்பளவும் முழுசுமே தென்னை தான் சாகுபடி பண்ணியிருக்காங்க இந்த விவசாய லேண்டில் ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான இபி சர்வீஸ் இருக்குது இங்கே இந்த லேண்டோட கிணறு பக்கத்துலேயே நம்ம இந்த சோலார் பேனல் சிஸ்டம் போட்டு கொடுத்துருக்குறோம் போர்வல் பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா இதிலேருந்துட்டு ஒரு ஐநூறு அடி தூரத்தில் இருக்குது ஸோ இந்த கிணத்துக்கு பக்கத்தில் இந்த சோலார் சிஸ்டம் ஏழடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் விவசாய இடத்துக்கான சேஃப்டி பர்பஸில் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த ஐந்து ஹெச்பிக்கான இபி இலவச சர்வீஸ் மூலமாக இந்த இடத்துல கிணத்துல ட்ரிப்ரிகேஷன் மூலமாக இங்கே இருக்கிற தென்னங்கன்களுக்கு சொட்டு நீர் மூலமாக தண்ணீர் வந்து பாசனம் பண்ணப்படுது ஸோ இங்கே இருக்கிற இந்த போர்வல் பாயிண்ட்லேருந்து எடுக்கிறதான இந்த வாட்ரு எல்லாமே கிணத்துல கொண்டு கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் அதாவது நீரோட தேவை வந்து இந்த விவசாய நிலத்துக்கு அதிகப்படியாக இருக்குது கிணறோட ஈல்டும் குறைவாக இருக்கிறபடியால் ஒரு அஞ்சு ஹெச்பி ஈபி சர்வீஸ் இருந்தும் இந்த விவசாய லேண்டில் ஒரு போர் போட்டிருக்காங்க இந்த போரோட ஆழம் பார்த்திங்கன்னா எட்நூறு அடி எழுநூறு அடி மோட்ரு லோரிங் பண்ணி ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஃபுல்ஃபில்லாக ஒரு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா எழுநூறு அடிக்கான காலம் காலம்பைப்பு அதுக்கான கேபிள் ரோப்பு போர்வெல் ஃபிட்டிங்ஸு சோலார் பேனல் ஸ்டர் லைட்னிங் அரஸ்டர் எர்த்திங் சிஸ்டம் இன்ஸ்டாலேஷனு எல்லாமே ஏ டு சேட்டு ஒரு ஃபுல்ஃபில்லாக பண்ணியிருக்கிறோம் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதமும் சோலார் பேனல் இருபது வருட உத்தரவாதமும் பண்ணி கொடுக்குறோம் இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் குறித்த விபரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் வாங்க ஏற்கனவே நாம நாங்கள் இருக்கிறத நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கம் ஏற்கனவே எங்களுக்கு போர் கிணறு இருக்குது இபி சர்வீஸ் இருக்குது இருந்தாலும் அதில் ஒன்றுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா ஓட்ட முடியாதுங்கிறதுனால தண்ணி பற்றாக்குறதுனால நாங்கள் இன்னொரு போர் போட்டோம் அதனோடய தேவைக்காக உடனே ஈபி வாங்க முடியாதுங்கிற காரணத்தினால நாங்கள் யூடியூப் மூலிமா பார்த்தோம் கேட்டதுங்கிற சோலார் நல்லா பண்ணுற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுது அதனால் ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணனும் வந்து சைட்டுக்கே வந்து அவங்க மெசெலாம் எடுத்துகிட்டு போனாங்க சொன்ன ஒரு ஆறு ஏழு நாள் டைம் சொன்னாங்க இருந்தாலும் ஒரு நாலஞ்சு நாளிலேயே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க முத நாளே மெட்டீரியல் வந்து இறக்கிட்டு நைட்டே வந்து ஸ்டே பண்ணி தங்கி காலையில் மணி ஆறு மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணி மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க இப்போ மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மணி இருக்கும் எல்லாரெலாம் பதினாலு ஒர்க் முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க எங்களுக்கு திருப்தியாக இருந்தது நல்ல முறையில் வேலை பார்த்து கொடுத்தாங்க தண்ணி அந்த மாதிரி நல்லா வருது எதிர்பார்த்த அளவுக்கு அதனால் தொடர்ந்து இந்த மாதிரி எதாவது ஹெல்ப் தேவைன்னா எங்களுக்கு சர்வீஸ் எல்லாமே நல்ல முறையில் பண்ணி கொடுப்பீங்கங்கிற நம்பிக்கையில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது இது மா வேறு எங்களும் போடுறீங்க நிறையா பேர் அதை பார்த்து போடலாம் கண்டிப்பாக ஃபெயிலர் இல்லை சக்ஸஸ் தான்